சிறை என்பது எப்பொழுதுமே போராளிகளை செதுக்கத்தான் செய்யும். அது சிதைக்கவே சிதைக்காதீங்க. நான் ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவதூறாக பேசிவிட்டேன் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வழக்கை என் மேல புளியங்குடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. என்னை எந்த விசாரணைக்கும் அழைக்கல, கைது நடவடிக்கை இல்லை, எது ஒன்றும் இல்லாத போது என்னை அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு முழுக்க பரப்புரைக்கு மூன்றாவது இடத்தில் பரப்புரையாளராக என்னை அறிவித்த போது மறுநாள் காலை ஐந்து மணிக்கு சிறைப்படுத்தி கைது பண்ணி கூட்டு போயிட்டாங்க. சிறை என்பது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. நீங்களாம் வாங்க, காலையில் ஆறு மணிக்கு காப்பி, கடலை, பத்து எட்டு ஏழு மணிக்கு ச காலை உணவு, மதிய உணவு, பொரியல், ரசம், மோர். வீட்டில் கூட எல்லாம் அப்படிலாம் சாப்பிடலங்க. ஏன்னா நம்மளாம் ரேஷன் அரிசி சாப்பிடக்கூடிய கேஸுங்க. அங்கே ரொம்ப அருமையான உணவு இருந்துச்சு. சிறை என்னை ஒருபோதும் சிதைக்கலைங்க, செதுக்குச்சு. ஒரு பதினேழு நாள் அந்த அனுபவம், பல்வேறு என்னோட சக கைதிகள் பரிமாறிக்கொண்ட அவர்களுடைய கருத்தை அதையெல்லாம் முழுக்க முழுக்க பதினேழு வயசு, பத்தொன்பது வயசு, இருபத்தி ரெண்டு வயது இளைஞர்கள் எல்லோரும் எதற்காக உள்ளே வந்தார்கள்? ஒருவர் கொலை செய்திருக்கிறார், ஒரு ஒருவர் போஸ்கோ வழக்கில் வந்திருக்கிறார், ஒருவர் அவதூறு, பல்வேறு கட்ட கைதிகள் எல்லோரும் பதினேழுலிருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்குள்ள இளைஞர்கள். அவர்கள் எல்லோரிடத்திலும் என்ன ஏன்பா இப்படி செஞ்சேன்னு கேட்டதற்கு எல்லாம் கஞ்சானே, எல்லாம் மதுனே, எல்லாம் போதனை. ஆனால் சிறைக்குள்ள வந்து ஒவ்வொரு இளைஞனும் கண்ணீர் வடிக்கிறான். காரணம், அவனை கெடுப்பது இந்த தமிழ்நாடு அரசாங்கம். மது இல்லாத இடங்கள் இல்லை, கஞ்சா விற்காத இடங்கள் இல்லை. இப்பொழுது கொக்கைன் அது இது வாயில் வராத நுழையாத அத்தனை பெயர்களும் புழக்கத்தில் இருக்கிறது. ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன், முடித்து விடுகிறேன். என்னோடு உடனிருந்த ஒரு எழுபத்தி ஐந்து வயது முதியவர், அவருக்கு ஊர் ஆழ்வார்குறிச்சி. அவர் என்னிடத்துல எதுக்கையா உள்ள வந்தீங்க, இவ்வளோ வயசுல என்னையா தப்பு பண்ணீங்கன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை தம்பி, இந்த கான்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்கெட்டை மூட்டையில் வச்சு கொண்டு போனேன். எங்கேருந்து எங்கேயா கொண்டு போனீங்க? ஒன்றும் இல்லை தம்பி, பொட்டல் புதூர்லேருந்து பாப்பாங்குளத்தை கொண்டு போனேன், பிடிச்சிக்கிட்டாங்க. சரி, ஏன் பொட்டல் புதூருக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். பெங்களூருல இருந்து வந்திருக்கு. என்னுடைய உறவுகளே நன்றாக தெரிஞ்சுக்கணும் ஐயா ஊடகவியலாளர், பெங்களூருல இருந்து அறுநூறு கிலோமீட்டர் தாண்டி கடையத்துக்கு வந்திருக்கு. இங்கிருந்து இங்கே பிடிச்சிட்டான். அப்போ பெங்களூர்ல இருந்து அறுநூறு கிலோமீட்டர் தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு சொல்லுங்க? இதுக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் ஐயா முதல்வரும் தயவு கூர்ந்து பதில் சொல்லணும். பெங்களூர்ல இருந்து கடையம் வரும் வரைக்கும் நீங்கள் என்னத்தை ப சோதனை செய்தீர்கள், எந்த அடிப்படையில் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்ற கேள்வியை கரும்புலி கண்ணன் நான் எழுப்பவில்லை. சாதாரண எளிய மகனின் பிள்ளையாக ஒரு பொதுமக்களில் ஒருவனாக இந்த கேள்வி எழுப்புகிறேன். இப்படி செய்கிற குற்றங்களை எல்லாம் செக் போஸ்ட்ல காவல் சா சோதனை சாவடிகள் எல்லாம் விட்டுட்டு கடைசி நேரத்தில் ஒரு அப்பாவியை அவர் விற்பது தவறு, கொண்டு போனது தவறு, இருந்தாலும் அறுநூறு கிலோமீட்டர் விட்ட நீ எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் இவரை விட பன்மடங்கு குற்றவாளிகளாக தானே கருதப்பட வேண்டும்.
நிச்சயம்.
அப்போ அனுமதித்த காவல்துறை, அனுமதித்த அரசாங்கத்திற்கு என்ன தண்டனை இந்த நாடு கொடுக்க போகிறது என்பதை மட்டும் உங்களிடத்திலே முன்வைத்து.